காஞ்சிபுரத்தில் நானும் ரவுடி என சுற்றித் திரிந்த இரண்டு இளைஞர்கள் செய்த செயல். மாவு கட்டு போட்டு மரியாதையுடன் அழைத்துச் சென்ற போலீஸ். ஹோட்டல் ஊழியரை கத்தியால் குத்திய கையும் எட்டி உதைத்த காலும் எலும்பு முறிவு. வெட்டியா வம்பிழுத்து தாக்கிய நபர்களுக்கு விபரீத முடிவு. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட செங்கழு நீரோடை வீதியில் விக்னேஷ் என்பவர் நடத்தி வரும் அசைவ உணவகத்தில் வடமாநில இளைஞர் மைஃப் பூஜா என்பவர் பணிபுரிந்து கொண்டிருந்த நிலையில் அந்த பகுதியை சேர்ந்த ரவுடி என கூறிக்கொண்டு சுற்றும் பூக்கடை சத்திரம் பகுதியை சேர்ந்த உதயா மற்றும் அண்ணாமலை, அவரது நண்பர் சதீஷ் ஆகியோர் உணவகத்தின் வாயிலில் இருந்த பொருட்களை தள்ளிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. அவர்களை வடமாநில இளைஞர் மைஃப் பூஜால் தட்டி கேட்க அந்த மூன்று இளைஞர்களும் சேர்ந்து தாங்கள் கொண்டு வந்திருந்த கத்தியை எடுத்து மைஃப் பூஜாவை முதுகு, இடுப்பு உள்ளிட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் சரமாரியாக தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பி இருக்கிறார்கள். படுகாயமடைந்தவரை மீட்டு காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் மேல் சிகிச்சைக்காக அந்த நபர் செங்கல்பட்டு அரசு கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். இது குறித்த புகாரின் பேரில் சிவகாஞ்சி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்ட போது அண்ணாமலை, சதீஷ் என்பது தெரிய வந்து அவர்களை வலைவீசி தேடிய நிலையில் ராயன்குட்டை பள்ளத்தெரு பகுதியில் ரேஷன் கடை பகுதியில் அவர்கள் பதுங்கியிருப்பதாக தெரியவர இடத்தை சுற்றி வளைத்த போது ரேஷன் கடையில் இருந்து அவர்கள் கீழே குதித்து தப்பி ஓட முயன்றார்களாம். அப்போது ரவுடி உதயாவிற்கு கால் முறிவும் அண்ணாமலைக்கு கை முறிவும் ஏற்பட போலீசாரே அவர்களை பரிதாபம் கொண்டு காஞ்சிபுரம் ஆர் எஸ் தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்று அவர்களுக்கு மாவு கட்டு போட்டு அழைத்து வந்தனர். தொடர்ந்து மூவர் மீதும் வழக்கு பதிந்து போலீசார் விசாரித்து வருகிறார்கள்.